இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமானது நமது செயலால் ஏற்படும் விளைவுகளை குறித்து நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்கிறார் இயேசு. நாம் செய்கின்ற செயல்களை கொண்டு நமது வாழ்வும் தீர்மானிக்கப்படும். நாம் நமது வாழ்வில் பிறர் அன்பு, தாழ்ச்சி, பொறுமை ஆகியவற்றை கொண்டு வாழ்ந்தால் நமது வாழ்வு இறைவனை மகிமைப்படுத்தும் ஒன்றாக அமைகின்றது. மேலும் நமது வாழ்வை நற்பண்புகள் நிறைந்த வாழ்வாக மாற்றிக்கொள்ள இயேசு இன்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நற்பண்புகள்தான் மனித வாழ்வின் அடித்தளம். நம்மிடம் நற்பண்புகள் இல்லை என்றால் நல்ல கிறிஸ்தவ வாழ்வை வாழ்வது முடியாத காரியமாகவே இருக்கும். எனவே இந்த நாளில் இறைவனிடம் நற்பண்புகளுக்காக ஜெபிப்போம். நம்மிடம் இருக்கும் நற்பண்புகளை அனுதினமும் பயிற்சி செய்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முயற்சிப்போம்.